இன்று ஒட்டுமொத்த மனுக்குலமே விடுபட முடியாமல் சிக்கித் தவிக்கும் வறுமை, நோய், பயம் ஆகியவற்றின் மீது நீங்கள் எவ்வாறு வெற்றி பெறுவது என்கிற தலைப்பில் தேவ செய்தியினை கென்னத் ஏ கேகின் அவர்கள் நமக்கு பொக்கிஷமாக வழங்கியுள்ளார். அந்த செய்தியின் தமிழாக்கம் இதோ, கேட்டு பயன்பெறுங்கள். இது ஒரு லைஃப் கிவிங் கிரேஸ் இன்டர்நேஷனல் மினிஸ்ட்ரியின் வெளியீடு.
வறுமை, நோய், பயம் ஆகியவற்றின் மீது உங்கள் வெற்றியை எவ்வாறு நிலைநாட்டுவது என்பதை குறித்து நான் இன்று உங்களுடன் தேவ செய்தியை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கவனமா கேளுங்கோ. இப்ப இன்றைக்கு ராத்திரி தேவ ஆவியானவர் மூலம் நான் ஒன்றை சொல்லப் போறேன். நான் இதை இப்ப இதுவரைக்கும் இப்படி சொன்னதில்லை. பரிசுத்த ஆவியானவர் என்னை தூண்டாட்டி நான் இதை சொல்ல மாட்டேன். இயேசுநாதர் என்னட்ட இதை சொல்லு என்று சொல்லாட்டி நான் இதை வேறு ஆக்கள்கிட்ட பகிர மாட்டேன். என்றை சனங்களுக்கு அவங்களுக்கு என்ன சொந்தம், நான் அவங்களுக்கு என்ன ஏற்கனவே செஞ்சிருக்கிறேன் என்று தெரியும். ஹல்லேலூயா. ஒரு நாள் ராத்திரி நான் பரிசுத்த ஆவியில ஜெபிச்சு கொண்டிருந்த நேரம், புது பாசையில ஜெபிச்சு கொண்டிருந்த நேரம், ஆவியில ஜெபிச்சு கொண்டிருந்த நேரம், ஆண்டவருக்காக காத்து கொண்டிருந்த நேரம், என்றை பிதாவை ஆராதிச்சு கொண்டிருந்த நேரம், திடீரென்று எனக்கு விளங்கிச்சு நான் என்றை வரவேற்பாரை தரையில முழங்கால் போடலை என்று. நான் என்றை படிக்கும் ரூமிலே இல்ல, நான் என்றை வீட்டிலே இல்ல, நான் இந்த உலகத்திலே இல்ல. ஆவியானவர் மூலம் நான் தூக்கி செல்லப்பட்டேன். நான் ஒரு இருண்ட இடத்துக்குள்ள போனேன். அந்த இடத்திலே சூழ்நிலையே சங்கிலிகளால் கனமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. சரீர சங்கிலிகள் இல்ல, சாதாரணமாக சங்கிலிகள் இல்ல. இல்ல, இவையெல்லாம் ஆவிக்குரிய சங்கிலிகள். அடிமைத்தனத்தின் சங்கிலிகள், பயத்தின் சங்கிலிகள், நோயின் சங்கிலிகள், வறுமையின் சங்கிலிகள், வேதனையின் சங்கிலிகள். நான் எங்கே இருக்கிறேன் என்று என்ற ஆவிலே எனக்கு விளங்குச்சு. சாபம் நடக்கிற இடத்துல நான் நின்றிருந்தேன். வறுமை, நோய், ஆவிக்குரிய மரணம், துஷ்ட ராஜாக்கள மாதிரி ஆட்சி செய்யற இடத்துல நான் நின்றிருந்தேன். ஓ, ஆனால் கேளுங்கோ, கேளுங்கோ, தேவனுடைய பிள்ளையே, தங்களோட அதிகாரத்தை அறிந்த விசுவாசி மேல அவங்க ஆட்சி செய்ய மாட்டாங்க. கலாத்தியர் 3:13 அறிந்த ஆண் அல்லது பெண் மேலே அவங்க ஆட்சி செய்ய மாட்டாங்க. ஹல்லேலூயா.
நான் என்ன சுத்தி பார்த்தன், அவங்கள கண்டன். இன்றைக்கு ராத்திரி நீங்கள் அங்க உட்கார்ந்து இருக்கிறத கண்ட மாதிரி தெளிவா அவங்கள கண்டன். நான் அவங்கள கண்டன். நோயின் ஆவிகள், வறுமையின் ஆவிகள், பயத்தின் ஆவிகள், வேதனையின் ஆவிகள், ஆம், ஆவிக்குரிய மரணம் என்று சொல்ற அந்த அசிங்கமான ஆவியும் கூட. அவங்க நிழல்களை மாதிரி அசைஞ்சாங்க, ஆனா கேலி பண்ற முகங்களோட. அவங்க சீறினாங்க, அவங்க சிரிச்சாங்க, அவங்க கேலி செஞ்சாங்க. ஒருவன் சொன்னான்,
எங்களுக்குச் சொந்தமானது உங்களால திருப்பி எடுக்க இயலாது. இந்த சாபங்கள் எங்களுக்குச் சொந்தமானவை. இந்த அடிமைத்தனங்கள் எங்களுக்குச் சொந்தமானவை. நாங்க தான் அவங்கள பிடிச்சிருக்கிறோம். நாங்க தான் அவங்கள வச்சிருக்கிறோம்.
ஆனா என்ற உள்ளுக்குள்ள ஏதோ கிளற ஆரம்பிச்சது. பயம் இல்ல, இல்ல, பயம் இல்ல, விசுவாசம், தைரியம், பரிசுத்த ஆவி, அக்கினி. தேவனுடைய வார்த்தை என்ற ஆவியில எழும்ப ஆரம்பிச்சது. நான் சத்தமா பேசினேன், பயத்துல இல்ல, பலவீனத்துல இல்ல, ஆனா அதிகாரத்தோட.
இல்ல, இல்ல, நீங்கள் பொய்யர்கள், நீங்கள் தோற்கடிக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் கலாத்தியர் 3:13 எழுதப்பட்டிருக்குது, கிறிஸ்து நம்மை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலே இருந்து மீட்டுக் கொண்டார். நமக்காக சாபமாகி மரத்தில தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்குது. ஓ, நான் அதை சொன்னதும் அந்த ஆவிகள் பின்னுக்கு போனாங்க. அவங்க பின்வாங்கினாங்க, அவங்க நடுங்கினாங்க. நான் அதை மறுபடியும் சொன்னேன். நான் அதை சத்தமா சொன்னேன். நான் அதை உறுதியா சொன்னேன். நான் அதை சரியா சொன்ன மாதிரி சொன்னேன். ஏனென்றால் நான் அதை செஞ்சேன். கிறிஸ்து என்னை மீட்டுக் கொண்டார். கிறிஸ்து சபையை மீட்டுக் கொண்டார். நாங்க சுதந்திரமானவர்கள். உங்களோட அதிகாரத்தில இருந்து நாங்க சுதந்திரமானவர்கள். நண்பனே, வார்த்தை வேலை செய்தென்று நான் உனக்கு சொல்றேன். வார்த்தை மிக இருண்ட படுகுழியிலையும் வேலை செய்யுது. பிசாசு பொய் சொல்ல முயற்சிக்கும் போது வார்த்தை வேலை செய்யுது. சாபம் ஒட்ட முயற்சிக்கும் போது வார்த்தை வேலை செய்யுது. வார்த்தை என்றென்றைக்கும் பரலோகத்துல நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறபடியால அது வேலை செய்யுது. சங்கீதம் 119:89. கர்த்தாவே, உம்மோட வசனம் என்றென்றைக்கும் பரலோகத்துல நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. நான் சுதந்திரமா இருக்க முயற்சி பண்ணல, நான் சுதந்திரமா இருக்கிறேன். நான் வெற்றி பெற முயற்சி பண்ணல, நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். நான் ஜெயிக்க முயற்சி பண்ணல, நான் ஒரு வெற்றியாளன். ஹல்லேலூயா. நான் அங்க வார்த்தையை பேசிக் கொண்டிருந்த நேரம் நான் வேறொண்ட கண்டேன். ஒரு ஒளி பிரகாசிக்க ஆரம்பிச்சதை கண்டேன். ஒரு சாதாரண ஒளி இல்ல, ஆனால் தேவனுடைய வார்த்தையின் ஒளி. நான் வார்த்தையை பேசும்போ அது என்ற வாயிலிருந்து வந்துச்சு. அது இருளை பின்னுக்கு தள்ளுச்சு. அது சங்கிலிகளை உடைச்சுது. அது அந்த அசிங்கமான ஆவிகளை விரட்டுச்சுது. பரிசுத்த ஆவியானவர் இப்படித்தான் என்ற சனம் வெற்றி பெறுது, இப்படித்தான் என்ற சனம் அவங்களுக்கு சொந்தமானதை திருப்பி எடுக்குது, இப்படித்தான் என்ற சனம் பேசின வார்த்தையின் மூலம் தங்களோட வெற்றியை உறுதிப்படுத்துது என்று சொல்றதை கேட்டேன். இன்றைக்கு ராத்திரி நீங்கள் எங்க நிக்கிறீங்க என்று நீங்கள் அறியணும். நீங்கள் பலவீனத்துல நிக்கல, நீங்கள் அடிமைத்தனத்துல நிக்கல, நீங்கள் பயத்துல நிக்கல, நீங்கள் கிறிஸ்துவில நிக்கிறீங்க. நீங்கள் மீட்பின் தரையில நிக்கிறீங்க. கலாத்தியர் 3:13 தரையில நிக்கிறீங்க. ஹல்லேலூயா. அங்க அந்த இருண்ட ராஜ்யத்தின் நடுவுல நின்று நான் அதை கூவ ஆரம்பிச்சேன். தோற்கடிக்கப்பட்ட அந்த ஆவிகளை பார்த்து அதை கூவினன். ஒவ்வொரு வியாதியையும் ஒவ்வொரு சாபத்தையும் பார்த்து நான் அதை கூவினன். நரகத்தையே பார்த்து அதை கூவினன். நான் மீட்கப்பட்டவன், நான் மீட்கப்பட்டவன், நான் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டவன், நான் நோயிலிருந்து மீட்கப்பட்டவன், நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால ஆவிக்குரிய மரணத்திலிருந்து மீட்கப்பட்டவன். நான் அதை சொன்னதும் ஏதோ நடந்துச்சு. ஓ ஆம், ஏதோ நடந்துச்சு. பரலோகம் அசைஞ்சுது, ஒளி வெளி வந்துச்சு, சங்கிலிகள் நொறுங்குச்சு, இருள் ஓடி போச்சு. ஆவிக்குரிய மண்டலத்துல ஒரு எக்கால சத்தத்தை மாதிரி வெற்றி ஒலிச்சுது. நான் அறிந்தேன், நான் அதை அறிந்தேன். எனக்கு மட்டுமில்ல, தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைக்கும், அதை சொல்ல துணிஞ்ச ஒவ்வொரு விசுவாசிக்கும், கிறிஸ்துவுல தங்களோட இடத்தை எடுக்கிற ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும், அவங்க மீட்கப்பட்டவங்க, அவங்க சுதந்திரமானவங்க, அவங்க வெற்றியாளர்கள். அந்த இருண்ட பயங்கரமான ராஜ்யத்துல தேவனுடைய வார்த்தையின் ஒளி என் உதட்டிலிருந்து வழிஞ்சு கொண்டிருக்க நான் அங்கு நின்ன நேரம் அவங்க வந்தாங்க. ஓ ஆம், அவங்க வந்தாங்க. ஒவ்வொருத்தரா இந்த அசிங்கமான ஜீவன்கள் முன்னுக்கு வந்தாங்க. அருவருப்பான ஆவிகள், பார்க்க விசித்திரமானவை, ஆனால் வஞ்சகத்துல ரொம்ப ஆபத்தானவை. முதல்ல வறுமையின் ஆவி வந்துச்சு. கண்கள் அவநம்பிக்கையின் குழிகள் மாதிரி, கைகள் வாடின வேர்கள் மாதிரி, சத்தம் உடைஞ்ச சங்கிலிகளின் துரு மாதிரி. அவன் கர்ஜிச்சு சொன்னான்,
நான் பல தலைமுறைகளில நடந்திருக்கிறேன். நான் தேவனுடைய சனத்தின் சுதந்திரத்தை கொள்ளையடித்திருக்கிறேன்.
நான் கோவில்களுக்குள்ள நுழைஞ்சு மேடைகளில வரவேற்கப்பட்டிருக்கிறேன். குறைவு புனிதமானதென்றும் உடைஞ்சு போனது புனிதமானதென்றோ நான் மனுஷங்களை நம்ப வச்சிருக்கிறேன். தங்கட வறுமையில என்ன புகழ்ந்து அதை தாழ்மை என்று சொல்ல அவங்களுக்கு கத்து கொடுத்திருக்கிறேன்.
ஆனா நான் அந்த ஆவியை பார்த்து விரல் நீட்டி, அசிங்கமான பொருளே என்ற. 2 கொரிந்தியர் 8:9 தேவனுடைய வார்த்தை சொல்லுது, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்களுக்காக தரித்திரரானார். இது ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தை பற்றி பேசல. இது வாழ்வாதாரத்தை பற்றி பேசுது. இது செழிப்பை பற்றி பேசுது. இது போதுமானதை விட அதிகமாயிருப்பதை பற்றி பேசுது. கிறிஸ்து உம்முடைய பிடியிலே இருந்து என்னை மீட்டெடுத்தார். அவன் அலறினான். அவன் புலம்பினான். அந்த ஒளி அவனை நெருப்பு மாதிரி எரிச்சுது. பிறகு நோயின் ஆவி வந்துச்சு. ஒரு நடமாடம் பலவீனம், புண்கள் நிறைஞ்சி நோயால சங்கிலியால பூட்டப்பட்டிருந்துச்சு. அது முணங்கிச் சொன்னது,
நான் பல நூற்றாண்டுகளா மனுஷங்களை வாட்டியிருக்கிறேன். நான் பரிசுத்தவான்களையும் போதகர்களையும் சுத்தி படர்ந்திருக்கிறேன். நான் அவங்க காதுகளில பொய் சொன்னேன். இது தேவனுடைய சித்தம் இல்ல. இது நீங்கள் சுமக்க வேண்டிய உங்கட சிலுவை. தேவன் உங்களுக்கொண்ட கத்துக் கொடுக்கிறார். நான் அவங்கள வலியில சத்தமிட வச்சு அத ஆராதனை என்று சொல்ல வச்சிருக்கிறேன்.
ஆனா நான் தைரியமா முன்னுக்கு வந்த. என்னால இல்ல, ஆனால் எல்லா பேருக்கும் மேலான பெயரால நான் இடி மாதிரி சத்தமிட்டேன். ஏசாயா 53:5. அவருடைய தழும்புகளால நாங்க குணமாக்கப்பட்டோம். 1 பேதுரு 2:24. அவருடைய தழும்புகளால நீங்கள் குணமாக்கப்பட்டீர்கள். நடக்க போறதில்ல, குணமாக்கப்பட்டீர்கள். கடந்த காலம் ஏற்கனவே முடிஞ்சது. குணம் எனக்கு சொந்தமானது. குணம் சபைக்கும் சொந்தமானது. சங்கிலிகள் விழுகிறத கேட்ட, நோய் முணங்குறத கேட்ட, சாபம் நடுங்கிறத கேட்ட. பிறகு முகை இருண்ட ஒன்று வந்துச்சு. ஆவிக்குரிய மரணத்தின் ஆவி. உயரமான குளிர்ந்த நகங்கள் மாதிரி எட்டுகிற நிழல்களால போர்த்தப்பட்டிருந்தது. அவன் கோபமா பேசல்ல, இல்ல, அவன் கேலி பண்ற மாதிரி பேசினான்.
நீ யாரென்று எனக்கு தெரியும். நீ ஒரு தரம் செத்துப்போனத நான் பார்த்தன். சின்ன பையனா நீ அந்த படுக்கையில இருக்க உண்ட இருதயம் செயலிழந்தத நான் பார்த்தன். நீ இங்க இருக்கக்கூடாது. நீ எனக்கு சொந்தமானவன். உண்ட பேரை நான் குறித்து வச்சிருந்தேன். உண்ட விதிய நான் சொந்தமாக்கி வச்சிருந்தேன். உன்னை விட நல்லவன, பலசாலிய, பணக்காரன, நீதியுள்ளவன நான் எடுத்திருக்கிறேன். அவங்க தங்கள் கடைசி நேரத்தில பயத்தில வணங்குறத நான் பார்த்தேன். நீயும் செய்வாய்.
ஓ, ஆனால் ஒரு வெள்ளம் மாதிரி உண்டு எனக்குள்ளே எழுந்துச்சு. பரிசுத்த ஆவி. நான் என்ற உணர்ச்சியால இல்ல, என்ற கடந்த காலத்தால இல்ல, என்ற பேரால இல்ல, ஆனால் அவருடைய பேரால பதிலளிச்ச நான். 1 யோவான் 4:4.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். வெளிப்படுத்துதல் 1:18 சொன்னன். இயேசு சொன்னார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். உனக்கு விளங்குதா? மரணமே, அவருக்கு உன் சாவிகள் இருக்கு. நீ என்ன புடிச்சு வச்சிருக்கல்ல, நீ என்ன சொந்தமாக்கி வச்சிருக்கல்ல. இயேசு கல்வாரியில உன்னை உரிச்செடுத்தார். இயேசு உண்ட பிடிய உடைச்சார். இயேசு உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்தப்ப நானும் அவரோட உயிர்த்தெழுந்தன். நான் அதை உணர்ந்தன். ஆவிக்குரிய மண்டலத்தில் அதை உணர்ந்தன். இடி மாதிரி ஒரு நொறுங்குற சத்தம், எரிகோ சுவர்கள் இடிஞ்சு விழுற சத்தம் மாதிரி அந்த ஆவி அலறிச்சு. அந்த இருண்ட இடத்துல ஒரு வெற்றிடம் தோன்றுச்சு. பிறகு மூன்றுமே, வறுமை, நோய், ஆவிக்குரிய மரணம் நடுங்க ஆரம்பிச்சுது. அவங்களோட வடிவங்கள் சுருங்க ஆரம்பிச்சுது. அவங்களோட சத்தங்கள் மங்க ஆரம்பிச்சுது. பரிசுத்த ஆவியானவர் மறுபடியும் தைரியமா கர்ஜிச்சு மறுக்க முடியாத மாதிரி சொல்றத கேட்டேன். இது நியாயப்பிரமாணத்தின் சாபம், ஆனால் என்ற சனம் சாபத்தின் கீழ் இல்ல. கலாத்தியர் 3:13. கிறிஸ்து அவங்கள மீட்டெடுத்தார். சொல்லு மகனே, சொல்லு. அதால நான் சொன்னேன், நான் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டவன், நான் நோயிலிருந்து மீட்கப்பட்டவன், நான் ஆவிக்குரிய மரணத்திலிருந்து மீட்கப்பட்டவன். நான் அதை மீண்டும் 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 சொன்னேன். ஒவ்வொரு கூவலுடனும் ஒளி வெளிவந்துச்சு. ஒவ்வொரு ஒப்புதலுடனும் சங்கிலிகள் நொறுங்கிச்சு. ஒவ்வொரு அறிவிப்புடனும் இருள் பின்வாங்கிச்சு. ஒவ்வொரு அறிவிப்போடும் இருள் பின்வாங்கினது. ஓ சபைச்சனங்களே, நீங்கள் இதை சொல்லோணும். நரகம் உங்களை கேட்கிற வரைக்கும் நீங்கள் இதை சத்தமா சொல்லோணும். உங்க உடம்பு நம்புற வரைக்கும் நீங்கள் இதை ஒத்துக்கொள்ளோணும். பிசாசுகள் ஓடிப்போற வரைக்கும் நீங்கள் இதை அறிவிக்கோணும். நான் மீட்கப்பட்டவன். இந்த மோதல் ஒரு கற்பனை இல்ல, இது ஒரு வெளிப்பாடு, ஒரு தரிசனம். பயமல்ல, ஆனால் ஒரு வெற்றி, வல்லமையோட ஒரு உவமை. ஒவ்வொரு விசுவாசியும், தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளையும், கிறிஸ்துவில இருக்கிற ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அந்த இடத்துல நிற்கவும், அந்த பிசாசுகளை பார்க்கவும், இனி இல்லை என்று சொல்லவும் அதிகாரம் இருக்கு என்ற ஒரு பரலோக சத்தியம் அமானுஷ்ய வழியில காட்டப்பட்டது. நீங்கள் சுதந்திரத்துக்காக கெஞ்ச தேவையில்லை, நீங்கள் அதை உறுதிப்படுத்துறீங்க. நீங்கள் குணத்துக்காக அழத் தேவையில்லை, நீங்கள் அதை உரிமையாக்குறீங்க. நீங்கள் வறுமையோட காரணம் கூறத் தேவையில்லை, நீங்கள் அதை கடிந்து கொள்றீங்க. ஏனென்றா சாபம் உங்களோட பங்கல்ல, சாபம் உங்களோட சுதந்திரம் அல்ல, சாபம் உங்களோட சிலுவை அல்ல, சாபம் அவருடையது. அவர் அதை உங்களுக்காக சுமந்தார்.
ஓ சபை சனங்களே, இப்ப கேளுங்கோ. நான் அங்க நின்ற நேரம் எந்த பலத்துல நிக்காம அவருடைய வெற்றியில நின்று எந்த பேர்ல நிக்காம அவருடைய பேர்ல நின்று நான் கர்த்தருடைய வார்த்தையை மறுபடியும் கேட்டேன். பரிசுத்த ஆவியானவர் தெளிவா, கூர்மையா, இறுதியா பேசினார். அவங்க ரெண்டு விஷயத்தால தோற்கடிக்கப்பட்டாங்க: இரத்தம் மற்றும் வார்த்தை. வெளிப்படுத்துதல் 12:11. அவங்க ஆட்டுக்குட்டியானவரோட இரத்தத்தினாலையும் அவங்கட சாட்சியின் வார்த்தையினாலையும் அவனை ஜெயித்தார்கள். இரத்தம் மற்றும் வார்த்தை, இரத்தம் மற்றும் வார்த்தை, இரத்தம் மற்றும் வார்த்தை. இப்ப எந்த கூடவே சொல்லுங்கோ, இரத்தம் மற்றும் வார்த்தை. திடீரெண்டு என்ற கையில, ஓ ஆம், எந்த கையில ஒரு வாள் வந்துச்சு. மனுஷனால் செய்யப்பட்டது இல்ல, எந்த பூலோக நெருப்பாலும் வார்க்கப்பட்டது இல்ல. ஆனால் சொலிச்சு பிரகாசிச்சு இயேசுவோட இரத்தத்தின் வல்லமையோடையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடையும் உயிருடன் இருந்துச்சு. அது இரத்தத்தின் மூலம் உயிருடன் ஆக்கப்பட்ட வார்த்தை. அது எந்த ரெண்டு பக்கமும் கூரான வாளை விட கூர்மையா இருந்துச்சு. ஆத்துமாவையும் ஆவியையும் மூட்டுகளையும் மஜ்ஜையையும் பிரிக்கிற அளவுக்கு ஊடுருவி இருதயத்தின் எண்ணங்களையும் நோக்கங்களையும் பகுத்தறியுது. எபிரேயர் 4:12. நான் அதை உயர்த்தி பிடிச்சேன். ஓ, நான் அதை உயர்த்தி பிடிச்சேன். நரகத்தையே அசைக்கிற அளவுக்கு சத்தமா அறிவிச்சேன். அவருடைய இரத்தத்தினால் நான் மீட்கப்பட்டவன். அவருடைய வார்த்தையினால் நான் விடுவிக்கப்பட்டவன். அவருடைய பேரினால் நான் வெற்றியாளன். நான் அதை செஞ்சப்ப ஒரு சத்தத்தை கேட்டேன். நித்தியம் முழுக்க உருளும் இடி மாதிரி ஒரு சத்தம். ஒவ்வொரு சாபமும் நொறுங்குற சத்தம். ஒவ்வொரு சங்கிலியும் அறுந்து போற சத்தம். ஒவ்வொரு பொய்யும் அவிழுற சத்தம். ரத்தம் சாபத்தை விட சத்தமா பேசிச்சு. வார்த்தை நோயை விட கர்ஜிச்சுது. பெயர் மரணத்தை விட சத்தமா எதிரொலிச்சுது. அந்த ஆவிகள் பின்வாங்கினாங்க. சூரிய உதயத்தில நிழல்கள் மாதிரி அவங்க சுருங்கி போனாங்க. அவங்களோட முகங்களை மூடிக்கொண்டாங்க. அவங்களால நிக்க இயலல, அவங்களால பேச இயலல, அவங்களால அங்க இருக்க இயலல. இரத்தம் பூசப்பட்டிருந்தது, வார்த்தை அறிவிக்கப்பட்டிருந்தது, பெயர் உயர்த்தப்பட்டிருந்தது. நான் மறுபடியும் சொன்னேன். ஏனென்றால் விசுவாசம் ஒரு தரம் பேசுறதில்ல, விசுவாசம் மலை நகரும் வரைக்கும் பேசுது. நான் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டவன். நான் நோயிலிருந்து மீட்கப்பட்டவன். நான் ஆவிக்குரிய மரணத்திலிருந்து மீட்கப்பட்டவன். ஒவ்வொரு வார்த்தையோடையும் ஒளி இன்னும் பிரகாசமா வெளிவந்துச்சு. ஒவ்வொரு ஒப்புதலோடையும் இருள் இன்னும் வேகமா ஓடுச்சு. ஒவ்வொரு அறிவிப்போடையும் பரலோகத்தின் வெற்றி அந்த மண்டலத்துல இன்னும் ஆழமா வேரூன்றுச்சு. என்ற கையிலிருந்த வாள் இன்னும் பிரகாசமா சொலிச்சுது, இன்னும் சூடா எரிஞ்சுது, இன்னும் ஆழமா வெட்டுச்சு. அது எனக்கு மட்டும் இல்ல, ஓ இல்ல, எந்த விடுதலை மட்டும் அங்க இல்ல. அது உங்களோட விடுதலை, அது சபையோட விடுதலை, அது கிறிஸ்துவின் சரீரத்தோட விடுதலை.
நான் கென்னத் ஹேகின் என்ற மனுஷனா பேசல, நான் கென்னத் ஹேகின் என்ற விசுவாசியா பேசினேன். உயிர்த்தெழுந்த ஆண்டவரோட அதிகாரத்துல நின்று பரலோகம் கட்டாயம் வேலை செய்யும் என்று உறுதிப்படுத்தின ஆயுதங்களோட ஆயுதமேந்தினேன். நான் அந்த ஆவிகளை பார்த்தேன், நரகத்தின் படைகளை பார்த்தேன். நான் அறிவிச்சேன், நீங்கள் என்ற பலத்தால இல்ல, என்ற வல்லமையால இல்ல.
ஆட்டுக்குட்டியானவரோட ரத்தத்தினாலையும் என்ற சாட்சியின் வார்த்தையினாலையும் தோற்கடிக்கப்பட்டவங்க. உங்களுக்கு இங்க இடம் இல்ல, உங்களுக்கு அதிகாரம் இல்ல, உங்களுக்கு உரிமை இல்ல. நான் உங்களை கட்டளையிடுறேன், இயேசுவோட பேர்ல போங்கோ. ஒரு அலறலோட, ஒரு ஊளையோட, இருளே கிழிஞ்சு போற மாதிரி அவங்க மறைஞ்சு போனாங்க, காணாம போனாங்க, தோற்கடிக்கப்பட்டாங்க, சக்தியற்றவங்க. இப்ப நான் சொல்றத கேளுங்கோ. இது ஏண்ட கதை மட்டுமில்ல, இது உங்களோட கதை. இது ஏண்ட தரிசனம் மட்டுமில்ல, இது உங்களோட சுதந்திரம். உங்களிடம் ரத்தம் இருக்கு, உங்களிடம் வார்த்தை இருக்கு, உங்களிடம் பேர் இருக்கு, உங்களிடம் வெற்றி இருக்கு. இப்பவே என்று கூட சத்தமா சொல்லுங்கோ, இயேசுவோட ரத்தத்தால நான் மீட்கப்பட்டவன், தேவனுடைய வார்த்தையால நான் வெற்றியாளன், இயேசுவோட பெயரில் ஒவ்வொரு சாபத்தின் மீதும் எனக்கு அதிகாரம் இருக்கு. நரகம் உங்களை கேட்கட்டும், உங்க உடம்பு உங்களை கேட்கட்டும், உங்களோட பணம் உங்களை கேட்கட்டும், உங்களோட எதிர்காலம் உங்களை கேட்கட்டும். ஏனெண்டா ரத்தம் இன்னும் பேசுது, வார்த்தை இன்னும் வேலை செய்யுது, பெயர் இன்னும் ஜெயிக்குது. நான் நரகத்துக்குள்ள போய் என் குணத்தை திருப்பி எடுத்தேன். நான் இருளுக்குள்ள போய் என் விடுதலையை உரிமையாக்கினேன். நான் சாபத்தின் மண்டலத்தின் வழியா நடந்து நான் மீட்கப்பட்டவன், தேவனுக்கு என்றென்றைக்கு மகிமை என்று சத்தமா சொல்லிக் கொண்டு வெளியே வந்தேன். இப்ப கேளுங்க சபை சனங்களே, இந்த தரிசனம் எனக்கு மட்டும்தான் ஒரு கணம் கூட நினைக்காதீங்க. இந்த வெற்றி சகோதரர் ஹேகனுக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க. இல்ல இல்ல இல்ல, இத ரத்தத்தால கழுவப்பட்ட மறுபடியும் பிறந்த ஆவியானவரால நிறைந்த ஒவ்வொரு விசுவாசிக்கும் உரியது. இது உங்களோட சுதந்திரம், இது உங்களோட பிறப்புரிமை, இது உங்களோட அதிகாரம். நான் எனக்காக மட்டும் அந்த இருள் வழியா நடக்கல, கிறிஸ்துவின் சரீரத்துக்கு ஒரு செய்தியை கொண்டு வர நான் அதை வழியா நடந்தேன். உங்களுக்கு சொந்தமானதை எப்படி திருப்பி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்ல நான் அதை வழியா நடந்தேன். உங்களுக்கு ஏற்கனவே சொந்தமானதை எப்படி பற்றி கொள்றதுன்னு சொல்ல அது கஷ்டம் இல்ல, அது சிக்கலானது இல்ல, அது போதகருக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டதில்ல, அது தீர்க்கதரிசிக்காக பூட்டப்பட்டதில்ல. அது வார்த்தையை நம்ப துணிஞ்ச தேவனுடைய பிள்ளைக்கு, தேவன் சொல்றதை எழுந்து நின்று சொல்லி பின்வாங்க மறிக்கிற ஆண் அல்லது பெண்ணுக்கு கர்த்தர் என்னட்ட பேசி, மகனே அவங்களுக்கு மறுபடியும் சொல்லு, மறுபடியும் ஞாபகப்படுத்து, மறுபடியும் அவங்கள தூண்டி விடுவேண்டார். சாவி மாறல. சாவி என்ன? கலாத்தியர் 3:13, கிறிஸ்து நம்மை நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து மீட்டெடுத்தார். கொலோசேயர் 1:13, அவர் நம்மை இருளின் வல்லமையிலிருந்து விடுவித்தார். வெளிப்படுத்துதல் 12:11, அவங்க ஆட்டுக்குட்டியானவரோட இரத்தத்தினாலையும் தங்கட சாட்சியின் வார்த்தையினாலையும் அவனை ஜெயித்தாங்க. அதுதான் சாவி, அதுதான் பதில், அதுதான் வெற்றி. அப்படித்தான் உங்களுக்கு சொந்தமானதை நீங்க திருப்பி எடுக்கிறீங்க. உங்களோட வாயால் அதை எடுக்கிறீங்க, உங்களோட ஒப்புதலால் அதை எடுக்கிறீங்க, உங்களோட விசுவாசத்தால் அதை எடுக்கிறீங்க. அந்த தரிசனத்துல நான் எப்படி ஜெயித்தேன்? நான் வாதிடல, நான் கெஞ்சல, நான் மன்றாடல.
நான் பேசினேன், நான் அறிவிச்சேன், நான் நம்பினேன், நான் நின்னேன். நீங்கள் அதை சொல்லுங்க, நீங்கள் அதை அறிவிக்குங்க, நீங்கள் அதை ஒத்துக்கொள்ளுங்க, நீங்கள் அதை அசைக்காம உறுதியா பிடிச்சு கொள்ளுங்க. அப்படித்தான் விசுவாசம் வேலை செய்யுது, அப்படித்தான் அதிகாரம் வேலை செய்யுது. மார்க் 11:23 இயேசு சொன்னார், எவனொருவன் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளப்படுவாயாக என்று சொல்லி தான் சொன்னது நடக்கும் என்று தன்னை இருதயத்துல சந்தேகப்படாம விசுவாசிச்சால் அவன் சொன்னது மாதிரியே ஆகும். கவனிங்க, நீங்கள் நினைப்பதை நீங்கள் பெறுவீங்க என்று அது சொல்லல, நீங்கள் உணர்வதை நீங்கள் பெறுவீங்க என்று அது சொல்லல, நீங்கள் சொல்றத நீங்க பெறுவீங்க என்று அது சொன்னது. அதால தேவன் சொல்றத நீங்க சொல்லுங்க. காலையில அதை சொல்லுங்க, மதியத்துல அதை சொல்லுங்க, ராத்திரியில அதை சொல்லுங்க. நீங்க உணரும் போது அதை சொல்லுங்க, நீங்க உணராத போதும் அதை சொல்லுங்க. வலி இன்னும் இருக்கும்போது அதை சொல்லுங்க. வங்கி கணக்கு இன்னும் காலியா இருக்கும்போது அதை சொல்லுங்க. பயம் நுழைய முயற்சிக்கும் போது அதை சொல்லுங்க. அது வேலை செய்யலை என்று பிசாசு உங்களோட காதுல கிசு கிசுக்கும் போது அதை சொல்லுங்க. அதை சொல்லிக் கொண்டிருங்க, அதை அறிவித்துக் கொண்டிருங்க, அதுல நின்று கொண்டிருங்க. நீங்க வார்த்தைய பேசிக்கொண்டே இருக்கும்போது பிசாசு அதை வெறுக்கிறான். நீங்க பின்வாங்காத போது அவன் அதை வெறுக்கிறான். நீங்கள் அவனுடைய பொய்களை பார்த்து சிரிச்சு, எழுதப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு என்று அறிவிக்கும் போது அவன் அதை வெறுக்கிறான். உங்களுடைய வெற்றி 2000 வருஷத்துக்கு முன்னாடியே முடிவாக்கப்பட்டது என்றதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அது முடிஞ்சுது, அது முடிஞ்சுது. இயேசு அப்படித்தான் சொன்னார். இப்போ உங்களோட வேலை அதை உறுதிப்படுத்துறது, உங்களோட வேலை அதை அறிவிக்கிறது, உங்களோட வேலை அது உண்மை என்று செயல்படுறது. ஏனென்றா அது உண்மை. நீங்கள் சுதந்திரமா இருக்க முயற்சி செய்யல, நீங்க சுதந்திரமா இருக்கிறீங்க. நீங்க குணமடைய முயற்சி செய்யல, நீங்க குணமாக்கப்பட்டவர். நீங்க விடுவிக்கப்பட முயற்சி செய்யல, நீங்க விடுவிக்கப்பட்டவர். எனக்கு எப்படி தெரியும்? ஏனெண்டா வார்த்தை அப்படித்தான் சொல்லுது, ஏனெண்டா ரத்தம் அப்படித்தான் சொல்லுது, ஏனெண்டா இயேசு அப்படித்தான் சொல்லுது. நண்பனே, இயேசு அப்படித்தான் சொன்னா அதுவே தீர்வு. அதால உங்களோட தலையை உயர்த்தி இங்கிருந்து வெளியே போங்க. உங்களோட தோள்களை பின்னோக்கி வச்சு இங்கிருந்து வெளியே போங்க. உங்களோட இருதயத்துல சந்தோஷத்தோடையும் உங்களோட வாயில ஒரு சத்தத்தோடையும் இங்கிருந்து வெளியே போங்க. நீங்கள் தோற்கடிக்கப்பட்டவர் இல்ல, நீங்கள் வெற்றியாளர். நீங்கள் கட்டுண்டவர் இல்ல, நீங்கள் சுதந்திரமானவர். நீங்கள் சபிக்கப்பட்டவர் இல்ல, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். நீங்கள் நோயாளி இல்ல, நீங்கள் குணமாக்கப்பட்டவர். நீங்கள் ஏழை இல்ல, நீங்கள் செழிப்பானவர். நீங்கள் பலவீனமானவர் இல்ல, நீங்கள் பலமானவர். உங்களுக்குள்ள இருப்பவர் உலகத்தில இருப்பவனை விட பெரியவர். உங்களை நேசித்தவர் மூலம் நீங்கள் வெற்றியாளர்களை விட மேலானவர். எப்பவும் கிறிஸ்துவில் எங்களை வெற்றி பெறச் செய்கிற தேவனுக்கு நன்றி. இப்ப அத மாதிரி வாழுங்க, அத மாதிரி பேசுங்க, அத மாதிரி செயல்படுங்க. இத நினைவில் கொள்ளுங்க. நீதிமான்கள் விசுவாசத்தினாலதான் வாழ்வாங்க. நீங்க உங்களோட வாயில வார்த்தைய வச்சிருந்தா, உங்களோட இருதயத்துல விசுவாசத்தை வச்சிருந்தா, உங்களோட கண்களை இயேசுவின் மேல வச்சிருந்தா, நரகத்துல எந்த பிசாசும் இல்ல, இந்த பூமியில எந்த சூழ்நிலையும் இல்ல, உங்களுக்கு ஏற்கனவே சொந்தமானவற்றில நீங்க நடக்கிறதுல இருந்து உங்களை தடுக்க எந்த புயலும் இல்ல. அதால நிமிர்ந்து நில்லுங்க, சத்தமா சத்தமிடுங்க.
ஒவ்வொரு நாளும் அறிவிக்குங்க, நான் மீட்கப்பட்டவன், நான் சுதந்திரமானவன், நான் வெற்றியாளன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.
இது ஒரு லைஃப் கிவிங் கிரேஸ் இன்டர்நேஷனல் மினிஸ்ட்ரியின் வெளியீடு.